திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஈரோடு கிழக்கு தொகுதியிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எங்கள் கழகத்தினுடைய தலைவர் பாசமிகு அண்ணன் தளபதி அவர்களுடைய நல் ஆசியோடும் எங்களுடைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் எங்கள் பாசத்திற்குரிய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்த்துக்களோடும் ஈரோடு தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் என்னுடைய அன்பிற்குரிய அண்ணன் சு முத்துசாமி அவர்களுடைய வழிகாட்டுதல்களோடும் இந்த இடைத்தேர்தலில் நான் போட்டியிடுகின்றேன் இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலும் இந்த தேர்தல் வந்திருக்கவே கூடாத ஒரு தேர்தலாகும் ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே தோழமையிலே இந்தியா கூட்டணியிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் அன்பிற்குரிய சகோதரர் பெரியாரினுடைய பேரனாக வழித்தோண்டலாக இருந்த ஈவேரா திருமகன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று நடக்கக்கூடாத நிலையில அவர் இயற்கை எழுதிய சூழ்நிலையில தந்தையாரும் வழி தோன்றலுமாக இருந்த அன்பிற்கும் மரியாதைக்கு அண்ணன் இளங்கோமனவர்கள் இந்த தொகுதியில போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற பிறகு உடல் நல அவரும் மறைவுற்ற பிறகு இந்த தேர்தல் வந்திருக்கின்றது அதனால்தான் சொன்னேன் இந்த இடைத்தேர்தல் வந்திருக்கவே கூடாது என்று சொல்லி அப்படிப்பட்ட இந்த இடைத்தேர்தலில் அன்பிற்கிரி அண்ணன் இஸ் இளங்கோமனவர்களும் அன்பு சகோதரர் திருமகன் அவர்களும் ஆண்டு காலம் மக்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்திகாலத்தை ஒன்றே வருடம் இருக்கின்ற பொழுது அவர்கள் இல்லாத நிலையில் இந்த தேர்தலிலே அவர்களுக்கு அவர்களுக்கு இருக்க வேண்டிய இடத்திலே அவர்கள் நிரப்ப வேண்டிய இடத்திலே எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களும் அந்த உதவிடைய ஆணையனை ஏற்று இங்கே நான் போட்டியிட்டு இருக்கின்றேன் எனவே ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய வாக்காள பெருமக்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு திராவிட மாடல் அரசினுடைய பல்வேறு நலத்திட்டங்கள் வாயிலாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்று எதிர்பார்ப்போடு இருக்கின்ற இந்த நிலையில் அந்த மக்கள் நலத்திட்டங்களை எங்களுடைய தலைவர் அவர்கள் செய்திருக்கின்ற மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை முன்னிறுத்தி இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டிருக்கின்றோம் எனவே ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய மக்கள் மிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றியை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகில் இருக்கின்ற தமிழர்கள் எல்லாம் எங்களை திரும்பி பார்க்கின்ற வகையிலே ஒரு மாபெரும் வெற்றியை இந்த இடைத்தேர்தலில் எங்களுக்கு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த இடைத்தேர்தல் களத்திலே களத்தை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம் அந்த சந்தித்திருக்கின்றோம் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் மீது எங்களது தலைவர் தளபதி அவர்களும் அண்ணன் உதயநிதி அவர்களும் மிகப்பெரிய நம்பிக்கையோடு இங்கே களம் தந்திருக்கிறார்கள் எனவே நிச்சயமாக ஒரு மாபெரும் வெற்றியை பெறப்போகிறோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மக்களை பொறுத்த வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவிலே மக்களுக்கான திட்டங்களை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது நாங்கள் சொல்கின்ற எங்களெல்லாம் நூறு சதவீத வெற்றி என்று சொல்வதில்லை நூறு சதவீத வெற்றி என்று யாரேனும் பெண்கள் எங்களுக்கு சொன்னால் அருகிலே இருக்கின்ற பெண்கள் அது என்ன நூறு சதவீதம் இருநூறு சதவீத வெற்றி சின்னம் வெற்றி பெற போகிறது என்று சொல்லுகிறார்கள் எனவே எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு மக்கள் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் கடந்த நான்கு நாட்களாக நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தை ஈடுபட்டு வருகின்றோம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வார்டிலே ஒன்பது வார்டிலே எங்களுடைய பிரச்சாரத்தை வீடு வீடாக தெரு தெருவாக சென்று மக்களை சந்தித்து வந்திருக்கின்றோம் அந்த சே எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு இருக்கிறது என்பதை நாங்கள் தொகுதியிலே என்னென்ன நல்ல திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய மாவட்டத்துறை அமைச்சர் அருமையான முத்துசாமி அவர்களும் மறைந்த சட்டமன்ற ஈவேரா திருமகன் அவர்களும் சரி அண்ணன் அவர்களும் சரி அவரிடத்திலே முறை கலந்து பேசி இந்த ஈரோட்டிற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி எல்லாம் ஆலோசித்து அதற்கான அதாவது எதிர்காலத்திற்கு என்னென்ன தேவையோ அதற்கான எல்லா விஷயங்களையும் இன்றைக்கு முன்னெடுத்து அதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அரசு முயற்சியிலே அதனுடைய அரசனுடைய முயற்சிக்கு அரசுடைய முயற்சியிலே அதற்கான பணிகள் எல்லாம் அதாவது பூர்வாங்க பணிகள் எல்லாம் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் இருக்கின்ற இந்த ஒன்னே கால அவர்கள் விட்டு பணியை செய்வதே என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன் எனவே ஈரோட்டிற்கு என்று சொல்லி தனிப்பட்ட முறையில் எந்த வாக்குறுதியும் இப்பொழுது கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்ற காரணத்தினாலே அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் அடுத்த கட்டத்துக்கு ஈரோடு கிழக்கு என்னென்ன பணிகளை எல்லாம் செய்வோம் என்பதை எல்லாம் நாங்கள் நிச்சயமாக வாக்குறுதிகள் அளிப்போம் ஆனால் இந்த ஒன்னே கால ஆண்டு இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே அவர்கள் மறைந்து அவர்கள் இருவரும் விட்டு சென்ற பணிகளை தொடர்வதற்காகத்தான் நாங்கள் மீண்டும் இங்கே போட்டியிட்டு இருக்கின்றோம்